ஹலோ மக்களே, மீண்டும் admk ஒன்றிணைக்கிறதா? இனிமேல் தான் eps ஆட்டம் ஆரம்பம். Wait and see. Sellur Raj twist. Madurai கோச்சடையில் admk முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அளித்த பேட்டியில், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 3 முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. 40 தொகுதிகளில் வெற்றி பெற செய்த மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மின் கட்டண உயர்வை பரிசாக அளித்துள்ளார். மதுரையில் தொடர் கொலை நடைபெற்று வருவதால் நடைபயிற்சிக்கு செல்லக்கூட மக்கள் அச்சப்படுகின்றனர். தமிழகத்தில் ரவுடிகள் அட்டகாசம் அதிகரித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் டாக்டர் சரவணனை வானளாவ புகழ்ந்து பேசி வாக்கு கேட்டோம். ஆனால் மக்கள் சட்டமன்றத்திற்கு ஒரு பார்வை, நாடாளுமன்றத்திற்கு ஒரு பார்வை என வாக்குகளை செலுத்தியுள்ளனர். யானைக்கும் அடி சறுக்கும். எம்ஜிஆர், ஜெயலலிதா தலைமையே தோல்வியை சந்தித்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் களம் வேறு. இந்த முடிவுகள் இறுதியல்ல. காலம் மாறும். admk மீண்டும் அரியணை ஏறும். எடப்பாடி பழனிசாமி எப்படி ஆட்சி செய்யப் போகிறார் என விமர்சனம் செய்யப்பட்ட நிலையில் 4.5 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை தந்துள்ளார். 2026இல் எடப்பாடி பழனிசாமியின் சாணக்கியத்தை பார்க்கப் போகிறீர்கள் என்றார். sasikala சுற்றுப்பயணம், admk பிளவுகள் ஒன்றிணைவது குறித்த கேள்விக்கு வெயிட் அண்ட் சீ என பதிலளித்துள்ளார். Thank you.